Hi friends, Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நமக்கு வந்துக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா பெங்களூர் வளையலில் இருக்கக்கூடிய 3 கலர் மிக்சிங்கில் இருக்கக்கூடிய ரோல் பாருங்கள். அது உங்களுக்கு பெங்களூர் வளையல் வந்து நீங்கள் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை அந்த மாதிரி ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம். கஸ்டமர் வந்து 3 கலர் மிக்சிங் இருக்கிற மாதிரி கலர் கேட்டுருந்தாங்க. என்னென்ன கலர் பார்த்தீங்கன்னா மெரூனு, ஸ்கை ப்ளூ, அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீனு. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து ஆப்ஷன்ஸ் மாறி மாறி வரும் உங்களுக்கு. ரெட்டு, க்ரீன், ப்ளூ அந்த மாதிரி வரும். அப்புறம் க்ரீனு, மெரூனு, இந்த ஸ்கை ப்ளூ இந்த மாதிரி கலர்ஸ் வரும். இல்லை உங்களுக்கு தனித்தனி கலர்ஸ் வேணாலும் இந்த மாதிரி தனித்தனி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது ஃபுல் க்ரீன், எல்லாமே ஒரு கட்டு ஃபுல்லாகவே க்ரீன் கலரு. இதிலே உங்களுக்கு வந்து ரெட் வேணாலும் ரெட் இருக்குது, மெரூன் இருக்குது, ப்ளூ இருக்குது, ஸ்கை ப்ளூ இருக்குது, கோல்டன் கலர் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ இந்த மாதிரி தனித்தனி ரோலாக வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாதிரி ஃபுல் ரோல் வேண்டாம், இந்த மாதிரி மிக்சிங் ரோல் வேண்டாம், தனியாக வேணாலுமே உங்களுக்கு ஒரு டஜனோ ரெண்டு டஜனோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பேக் பண்ணி டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். இது பார்த்தீங்கன்னா கல்யாண வளையல். இது கல்யாண வளையல் ரெண்டே ரெண்டு டஜன் மட்டும் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க பாருங்கள். இது ரெண்டு மட்டுமே நான் வந்து பபுள் கவர் போட்டு பேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த 2 டஜன் மட்டும் போதும் அப்படின்னா கூட நீங்கள் டெலிவரி பண்ணி நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இந்த 2 டஜன் மட்டும் போதும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி 2 டஜன் வாங்கும்போது வந்து உங்களுக்கு வந்து வளையல் சார்ஜ் ப்ளஸ் வந்து கொரியர் சார்ஜ் தனியாக வரும். தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால் 40 ரூபா வரும், அந்த ஸ்டேட்டாக இருந்தால் 60 ரூபா. அந்த மாதிரி 2 மட்டும் போதும் அப்படின்னா கூட உங்களுக்கு சேஃப்டி வந்து பபுள் கவர் போட்டு பாக்ஸ் வச்சு தர்மாக்கோல் பேக்கிங்லாம் வச்சு நீட்டாக பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு வளையல் வந்து எந்த கிராக்கு உடையாம வந்து உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கல்யாண வளையல். இதில் வந்து உங்களுக்கு சாதா குவாலிட்டி வேணாலும் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாம், ரெண்டு வேணாலும் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக கூட நீங்கள் இந்த வளையல் வந்து உங்களுக்கு பிரித்து வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டசன் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி ரோலை வாங்கும்போது வந்து உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ வந்துடும். உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் கிடையாது, வளையலோட ரேட்டு மட்டும்தான். இந்த மாதிரி தனித்தனியாக வாங்கும்போது வந்து டெலிவரி சார்ஜ் உங்களுக்கு தனியாக வரும். உங்களுக்கு கொத்து வளையல் இல்லைனா இந்த மாதிரி பெங்களூர் வளையல் உங்களுக்கு எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு சேம் ப்ரொசீஜர், இதே ப்ரொசீஜர் தான். உங்களுக்கு வந்து நீங்கள் ரோலாக வாங்கும்போது வந்து டெலிவரி சார்ஜ் எல்லாத்துக்குமே ஃப்ரீ வந்துடும். இல்லை கொத்துவல் பாக்ஸ் கொத்துல அந்த மாதிரி வாங்கினாலுமே உங்களுக்கு டெலிவரி சார்ஜ் ஃப்ரீ வந்துடும். உங்களுக்கு அதுலேயுமே வந்து நீங்கள் சிங்கிள் சிங்கிள் டஜன் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரிஜினல் கொத்துலையும் இருக்குது, உங்களுக்கு சாதா கொத்துலையும் இருக்குது. அதில் எல்லாமே வந்து பண்டல் பிரித்து உங்களுக்கு தனித்தனி டஜனாக பேக் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி, இது தனியாக ஒரு கஸ்டமருக்கு டெலிவரி. இது பார்த்தீங்கன்னா 2.2 சைஸு, பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் சைஸு, சின்ன சைஸு. இது வந்து 2.8 வரைக்கும் வருது உங்களுக்கு. இதுலேயும் மிக்சிங் கலர்லேயும் 2.8 வரைக்கும் வருது, தனி கலர்லையும் 2.8 வரைக்கும் வருது. அதே மாதிரி தான் கல்யாண வளையல். கல்யாண வளையலில் உங்களுக்கு வந்து 2.0லேருந்து அவைலபிள் இருக்குது. 2.0லேருந்து 2.8 வரைக்கும் வருது. அப்புறம் உங்களுக்கு valaikappu வளையல் பார்த்தீங்கன்னா 2.12 வரைக்கும் இருக்கிறதுலே பெரிய சைஸ்லாம் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் 2 டேஸ்க்கு டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். Thank you.